Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா soya beans gravy தாங்க பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். நான் இப்போ வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. அதை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஸோ சுடு தண்ணியில் போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நல்லா வேகுது. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம இது வந்து வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் தண்ணி இல்லாமல் வடித்து ஒரு பச்சை தண்ணியில் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பச்சை தண்ணியில் போட்டுட்டு இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி இல்லாமல் ட்ரையாக இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு சீரகம், சோம்பு, பட்டை கொஞ்சமாக. இது வந்து மசாலுக்காக இஞ்சி பூண்டு, இஞ்சி கொஞ்சம் ஒரு துண்டு, பூண்டு ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு சைஸ் தக்காளி, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் சோம்பு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடுகு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு காரத்துக்காக பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ இது கூட தே சேர்த்துற மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது கூட உங்களுக்கு இன்னும் தே தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கிரேவி செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மீல் மேக்கர் இதில் சேர்த்துக்கலாம். சோயாவை இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்போ தான் நமக்கு அந்த மசாலாலாம் நமக்கு மீல் மேக்கருக்குள்ளே போகும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க.
இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியெல்லாம் சுண்டதும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து நெய் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தேவையான கருவேப்பிந்தழை, கொத்தமல்லி தழை எது இருக்கோ நீங்கள் அதை வந்து தூவி இறக்கிடலாம்.